விவேகானந்தர் சென்று சிகாகோ மாநாடு முடித்து சிகாகோ மாநாடு செல்ல பெரும் காரணமாயிருந்த சேதுபதி மன்னரை முதலில் காணவும் அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் முதல் முதலாக அமெரிக்காவிலிருந்து திரும்பி வந்த விவேகானந்தர் தன் காலை பதிக்க ராமநாதபுரம் ராமேஸ்வரத்தில் உள்ள குந்துக்கல் என்னும் பகுதியில் தரையிறங்கினார். அவர் குந்துக்கல் வருவதை கேள்விப்பட்ட ராமநாதபுரம் மன்னர் அங்கு வந்து சேர்ந்தார். இந்தியாவிற்கு அமெரிக்காவில் சென்று பெருமை சேர்த்த விவேகானந்தரை புகழ் கண்டு அவரின் பாதம் முதல் முதலில் தன் தலையில் வைத்து இந்த பூமியில் இறங்கும்படி ராமநாத மன்னர் வேண்டி குந்துக்காலிட்டு உட்கார்ந்த இடம்தான் ராமேஸ்வரத்தின் குந்துக்கால் என்று பெயர் மாறியது. ஆனால் விவேகானந்தர் அவர் கோரிக்கையை மறுத்துவிட்டார். அரசன் கடவுளுக்கு சமமானவர் என்று கூறி அந்நிய தேசத்தில் தன் உடல் இவ்வளவு காலம் இருந்ததையும் அந்த உடலை இந்திய தாயிற்கு மரியாதை செலுத்த குந்துக்காலில் இறங்கிய விவேகானந்தர் தேசப்பற்றின் மிகுதியால் அந்த கடற்கரை மணலில் உருண்டு பிறண்டு தன் உடல் முழுவதும் இந்திய தேசத்தின் மாதாவின் மடியில் படுத்து உருண்டு பிறண்டார். இவர் வந்து இறங்கிய தேதி ஜனவரி இருபத்தாறு. இதுவே பிற்காலத்தில் நம் இந்திய தேசத்தின் குடியரசு தினமாகவும் அதி விமர்சையாக உருவாக்கப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது.